ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது mahisamayalvlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நான் எப்படி பானிபூரி செஞ்சேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பூரியெல்லாம் பொரித்து வச்சுட்டேன். பொரித்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன், ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னு சொல்லி. அப்புறம் ஒரு 10 நிமிஷமாக புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை மட்டும் நல்லா கரைச்சி வடிகட்டி வாணலியில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து ஸ்வீட்டுக்காக 10 பேரிச்சம்பழம் வந்து கொட்டையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி நல்லா கெட்டியாக வரணும். இது கூடவே வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கணும் ஸ்வீட் சட்னி. இது வந்து ஸ்வீட் சட்னிக்காக. இது நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். இது கொதிக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து நான் உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் வேக வச்சு வச்சுருந்தேன். இதில் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு மட்டும் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து உப்பு, தனி மிளகாய் தூள், அப்புறம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட் துருவல் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல, லாஸ்ட்டாக மேலே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச பட்டாணி வந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிச்சத்தை வந்து மேலே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கைகளால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம க்ரீன் சட்னி வந்து செய்ய ஆரம்பிக்க போகிறேன். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 2-3 பல் பூண்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, இதையும் நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துருக்கேன். கொட்டையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது, இல்லைன்னா கசப்பு தன்மை ஏற்படும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சட்னியை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஒரு பவுலில் வந்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் செய்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. பாதியாக தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிச்சம்பழம்லாம் நல்லா அரைப்படும். இது எல்லாத்தையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதையும் ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். குழந்தைங்க வந்து ரொம்ப அடம்பிடிச்சி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்ய ஆரம்பித்தேன். வறுத்து வச்ச பானிபூரியை வந்து ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு நடுவில் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம என்ன தயிர் வந்து கலந்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தயிரை வேகமாக ஒரு பவுலில் எடுத்து கொஞ்சமாக சர்க்கரை, நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். குழந்தைங்க வந்து அர்ஜென்ட் பண்ணிவிட்டே இருந்தாங்க, சீக்கிரம் செஞ்சு கொடுங்கம்மா, சீக்கிரம் செஞ்சு கொடுங்கம்மான்னு. அதனால தான் நடுவில் இந்த தயிர் செய்கிறத மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பானிபூரி ஓட்டை போட்டு வச்சுருந்ததை எடுத்து வச்சு அது கூட வந்து உருளைக்கிழங்கு, நான் செஞ்சு வச்சுருந்த இந்த மசாலாக்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து, நம்ம எப்போயுமே பானிபூரியில் வந்து அந்த ப்ரெசன்டேஷன் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சேர்த்துட்ருந்தேன். எப்படி இருந்தாலும் அந்த கடையில் இருக்கிற மாதிரி வராது. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா பார்த்து எல்லாத்தையும் நம்ம கைப்பட செஞ்சு கொடுக்கலாம். அது அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துட்டு கொஞ்சமாக கேரட் துருவல், நறுக்கின வெங்காயம், அப்புறம் சாட் மசாலா, அப்புறம் வேக வச்ச பட்டாணி, இதை எல்லாத்தையும் எல்லாத்துக்கூடையும் நல்லா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம மேலே வந்து மிச்சர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மிச்சர்லாம் சேர்க்கல. கடையிலலாம் மிச்சர்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. மிச்சர்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சு வெங்காயம், கேரட் துருவல் இந்த மாதிரி எல்லாத்தையும் வீட்டில் இருக்க வச்சு நான் எல்லாத்தையும் சிம்பிளாக வந்து செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம mahisamayalvlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செஞ்சு வச்சிருந்த பானிபூரியை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றேன். பார்த்த உடனே குழந்தைக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், பானிபூரி அம்மா வீட்டிலேயே செஞ்சுட்டாங்கன்னு. ஒரு கடி கடித்த உடனே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. அதை மென்று சாப்பிடக்கூட இல்லை, ஆனாலும் அது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. பெரிய பாப்பாவும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye.